எடு எடு எடுத்துக்க. அப்படியே நிக்க சொல்லுங்க. அண்ணா அண்ணா அப்படியே போய் திரும்பி திரும்பி நில்லுங்கண்ணே. வர சொல்லுங்க. ம், வர சொல்லுங்க. சொல்லலாமா? சொல்லட்டுமா? ம் ம் சார், அப்படியே லைட்டாக கொஞ்சம் முன்னாடி அப்படியே நடந்து வாங்க சார். போதும் சார், ஒரு நிமிஷம் அப்படியே அப்படியே. ஆ.
இன்றைய தினம் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய திருச்சி தெற்கு மாவட்ட சார்பாக சகோதரர் GH Hakeem அவர்கள் மாவட்ட செயலாளர் அவர்களுடைய தலைமையில் இன்றைக்கு திருச்சி மாநகர காவல் நிலைய ஆணையர் அவர்களை சந்தித்து ஒரு மனு ஒன்று முஸ்லீம் லீக் சார்பாக கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த மனுவில் வந்து என்ன குறிப்பிட்டுள்ளதுன்னு சொன்னால், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய மாநில துணைத் தலைவர், ராமநாதபுர பாராளுமன்ற உறுப்பினர், தமிழ்நாடு வக்பு வாரிய உறுப்பினருமான தலைவருமான கே நவாஸ்கனி அவர்களை பாரதிய ஜனதா கட்சியினுடைய சிறுபான்மை பிரிவு தலைவர், தேசிய செயலாளர் வேலூர் இப்ராஹிம் அவர்கள் எங்களுடைய மாநில துணைத் தலைவர் கே நவாஸ்கனி அவர்களை கொச்சைப்படுத்தும் விதமாக மிகவும் அருவருக்கத்தக்க வார்த்தைகளால் பயன்படுத்தி ஒரு மத துவேஷத்தை வீடியோ மூலம், ஒரு யூடியூப் வீடியோ மூலம் பரப்பியுள்ளார். அது மட்டுமல்ல, அது எதற்காக சொன்னால், மதுரையிலே உள்ள திருப்பரங்குன்றம் மலை, அதற்கு வக்பு வாரிய தலைவர் ஆய்வுக்கு சென்றிருக்கிறார். அந்த ஆய்வை கொச்சைப்படுத்தும் விதமாக அவரை பற்றிய உண்டான தவறான செய்திகளை வேலூர் இப்ராஹிம் உட்பட எல்லாரும் வந்து தொடர்ந்து
பரப்பி வருகின்றனர்.
பரப்பி வருகிறார்கள், அவதூறுகளை பரப்பி வருகின்றார்கள்.
அவதூறு பரப்பு.
எனவே அவர்களுக்கு மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இன்றைக்கு இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் திருச்சி தெற்கு மாவட்டத்தின் சார்பாக இன்றைக்கு புகார் மனு அளிக்கப்பட்டிருக்கிறது. என் பேர் வந்து அன்சர் அலி, மாணவரினுடைய மாநில தலைவராக இருக்கார்.